அந்த ஒரு அமைப்பாக தமிழ் மக்கள் விடுதலை கட்சியும் பரிணாமம் பெற்றிருக்கிறது மக்கள் நலன் சார்ந்த வேலை திட்டங்கள் அவர்களுடைய உற்பயிற்சி வேலை திட்டங்கள் என்று பல நல்ல விடயங்களை முன்வைத்தும் தமிழ் மக்களுக்கு குறிப்பாக கிழக்கு மாகாண மக்களுக்கு எதிர்காலத்திலே அனுதி விளைக்கப்படக்கூடாது முக்கியமாக தொடர்ந்தும் மேட்டுக்குடி சித்தாந்தத்திலே அல்லது நாங்கள் சொல்லுவோம் அவர்கள் சொல்வதை நாங்கள் தலையாலும் காலாலும் செய்ய வேண்டும் என்று எண்ணுகிற எங்களை எப்பொழுதும் அவர்கள் என்று எண்ணுகிறவர்களுடைய கலக்கணம் இங்கு செல்லுபடி ஆகாது என்பவற்றை வைத்து எங்களுக்கு தனியான எங்களுக்கு எங்களுக்கான கட்டமைப்புகளை பலப்படுத்த வேண்டும் என்றுதான் தமிழ் மக்கள் விடுதலைப் பள்ளி கட்சி இன்றும் முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறது அதிலே வெற்றியும் பெற்றிருக்கிறது முக்கியமாக தமிழ் மக்கள் விடுப்புல கட்சியுடைய எழுச்சிக்கு பிறகு பலவிதமான மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கிறது தெரியும் தமிழ் மக்கள் விடுதலை கட்சி உதயமாவதற்கு முன்னர் பெரும் தேசியவாதிகள் என்று தங்களை இனங்காட்டிக் கொண்டவர்கள் அவர்கள் வந்து எப்பொழுதும் எமது மக்களை ஒரு தொண்டர்களாக அவர்கள் சொல்வதை அப்படியே நூறு வீதம் ஒழுங்குவார்கள் என்ற நம்பிக்கை பேசினார் பள்ளிகளை பற்றியெல்லாம் அடிப்படை என்னவென்றால் அவர்கள் ஆக்கி வைத்த அந்த எண்ணக்கருதான் வீட்டிலே எழுபத்தி ஆண்டு மட்டுக்கோட்டைக்கு பின்னர் போராக வெடித்தது அந்த போரின் வெடிப்பு காரணமாகத்தான் எத்தனையோ இடம்பெயர்வுகள் எத்தனையோ எரிப்புகள் எத்தனையோ உயிரிழப்புகள் எத்தனையோ அழிவுகள் எவ்வளவோ இடம்பெயர்வு வெளிநாட்டுக்கெல்லாம் மக்கள் ஏன் எனக்கு முன்னால் போட்டு எரித்தும் எங்களுக்கு முன்னால் அப்படியே அழிந்து போனது எனது என்னுடைய தலைமுறை போராட்டத்திலும் வடக்கு நோக்கிய போராட்டமும் கிழக்கு நோக்கிய போராட்டமும் கைதிகளும் என்று அப்படியே அழிந்து போனது இப்பொழுது இருக்கிற தலைமுறையை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு யாருடையது ஆக துன்பத்தாலும் துயரத்தாலும் ஊரிப்பை கிடந்த மக்களையும் அதே போன்று யுத்த வடுக்களால் நிரம்பிய இந்த பூமியையும் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டுக்கு பின்னர் நாங்கள் தான் காத்து நிற்கிறோம் அதிலும் இந்த பெருந்தேசியவாதிகள் என்று பேசிக்கொண்டு அல்லது அவர்கள் மாத்திரம் தான் மக்களால் சார்ந்த விடயங்களை செய்வார்கள் என்று தங்களுடைய நலனை மாத்திரம் முன்னிறுத்தி பாதுகாப்பாக வாழ வேண்டும் என்று தீர்மானங்களை அறிவித்து விட்டு அவர்கள் வெளிநாடுகளுக்கும் கொழும்புகளுக்கு ஓடி சுரேஷ் கற்றுக்கொள்ளது போல மக்களும் சித்தாண்டி மக்களும் கிழக்கு மாகாண மக்களும் போராடி கொண்டும் அழிம்பு நிலையிலே விளிம்பு நிலையிலே அப்படியே அன்னுன்று போனார்கள் ஆண்டுகள் பாண்டியம் இன்னமும் அதே தலைவருடைய பிள்ளைகள் வந்து அரசியல் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் அதுதான் சித்தாத்த கொண்டு தமிழ் மக்கள் விடுதலை பிள்ளை கட்சி நாங்கள் தொடர்ந்து நிலை வந்த பின்னர் இங்கு வந்து அரசு செய்வதற்கு இப்பொழுது உங்களுக்கு தெரியும் பெருஞ்சாலிகள் போல இரண்டு பேர் நுழைந்திருக்கிறார்கள் மனத்திலே ஒரு பெருஞ்சாலி கிழத்திலே ஒரு பெருஞ்சாலி இவர்கள் பெரிய போல பேசுகிறார்கள் அதை பட்டியலா சற்று விவரமாக சொல்ல வேண்டும் ஏனென்றால் தமிழ் மக்கள் விடுதலை புலிய கட்சி இந்த தனித்துவத்தையும் மக்களால் சார்ந்த விடயங்களையும் பலமாக முன்னெடுத்தாலும் கூட தமிழரசி கட்சி என்பது தாய் கட்சி நான் வாக்களிக்காமல் விட்டாலும் எனக்கு அதை பற்றி பலவிதமான விமர்சனங்கள் இருந்தாலும் என்னுடைய தாய் அல்லது என்னுடைய மூதாதையர்களும் வாக்களித்தார்கள் அடிப்படையிலே இந்த கட்சி இன்று என்ன செய்து பார்க்காமல் இருக்க முடியாது இவர்கள் தமிழ் மக்களுக்கு சிறிலங்க அரசிடமிருந்து விடுதலை பெற்று தருவோம் சிறிலங்க அரசிடமிருந்து விடுதலை பெற்று தருவதற்காக வாக்களியுங்கள் என்று கேட்டவர்கள் இன்று பெருஞ்சாலையராக வந்தவர்கள் தங்களுக்கு தலைவர் வாய்ப்பு கிடைக்கவில்லை என்று அந்த கட்சியை அணித்துவிட வேண்டும் என்று நீதிமன்றம் சென்றிருக்கிற நிலைமையிலே இவர்கள் எல்லாம் இந்த மண்ணின் விடுதலையை வலியுறுத்தி பெற்று தருவார்கள் என்ற கேள்வியை நாங்கள் ஆக தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் போன்ற கட்சிகள் இவர்கள் இவர்களுடைய எண்ணப்பாட்டில் இருந்து மாறுபட்டது இந்த தொழிலாளத்தினை செய்தி என்னவென்றால் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி தொண்டர்களை தேடவில்லை தொழிலாளருடைய குழந்தைகளுடைய நலனை தேடுகிறது உங்களுடைய குழந்தைகள் இருந்து நாளை கிழக்கு மாகாணத்தை மூட்டெடுப்பதற்கு தலைவர்களை உருவாக்க வேண்டும் இங்கிருக்கிற விவசாயிகளுடைய குழந்தை ஒரு மீனவருடைய குழந்தை ஒரு தொழிலாளனுடைய குழந்தை இந்த கிழக்கு மாகாணத்தை ஆளுகிற பணியை பொறுப்பேற்க வேண்டும் அதற்காகத்தான் தமிழ் மக்கள் விடுதலை புள்ளிய கட்சி பணியாற்றிக் கொண்டிருக்கிறது அதற்காகத்தான் மேதின கூட்டத்தை பிரமாட்டமாக நடத்துகிறது அதற்காகத்தான் எனக்கு முன்னர் பேசிய அனைத்து செயலாளர்களையும் நாங்கள் ஒழுங்குபடுத்தி வருகிறோம் ஆக என்பது மிக திட்டமிடப்பட்டு வளர்த்தெடுக்கப்பட வேண்டும் என்பதற்கான பல செயற்பாடுகளை செயற்பாட்டு ரீதியாக தமிழ் மக்கள் கட்சி அடையாளப்படுத்தி செய்து வருகிறது எதிர்காலத்திலே அழிவில்லாமல் இழப்பில்லாமல் மீண்டும் அந்த வடபகுதியில் தலைவர் வந்து எங்களை ஏமாற்றக்கூடாது இன்னும் ஒரு செல்லக்கூடாது அவர்கள் செய்கிற மோசமான உரையிலே எங்கள மக்கள் மயங்கி அணிந்து போய்விடக் கூடாது என்பதற்காக தொழிலாளர்களை காப்பதற்காகவும் கிழக்கு மாகாணத்தை மூட்டெடுப்பதற்காகவும் அரசியல் பணியை தமிழ் மக்கள் பிரதவி நிகழ்ச்சி செய்து வருகிறது அதிலே இங்கு எங்களுடைய கிறிஸ்தவ விவகார செயலாளர் வீதிகளை பற்றி நாங்கள் வீதிகளை செப்பிடுவது எங்களுடைய தொழிலாளர்கள் நன்மை கருதித்தான் எட்டு மணி நேரம் ஓடுகிற வீதியை ஒரு மணி நேரத்தில் அடைய முடியுமாக இருந்தால் அது எவ்வளவு நன்மையை கொண்டு வரும் என்பதை நீங்கள் அறிவீர்கள் ஒரு பலவாடிக்கு செல்வதற்கு நாங்கள் மண் நடந்து செல்வதற்கும் ஒரு சைக்கிளிலே ஓடி செல்வதற்கும் உங்களுடைய மீனை உடனடியாக விற்பனை செய்வதற்கு ஐசியை கொண்டு செல்வதற்கும் எவ்வளவு முக்கியம் ஒரு திருவள் வீதி என்பதை நீங்கள் அறிவீர்கள் ஆனாலும் இவர்கள் கொழும்பிலே இருந்து கொண்டு அவருடைய வாசலுக்கெல்லாம் அழகான புத்தரைகளை விட்டுவிட்டு அங்கு இருக்கிற சர்வதேச பாடசாலையை கற்பித்து விட்டு இங்கு வந்து அவர்கள் தலைவர்களாக புரட்டி பேசுவார்கள் ஆக அன்பாந்த மக்களே அதில் குறிப்பாக வீடுகளில் இருந்து கேட்டுக் கொண்டிருக்கிற அது ஊடக வாயிலாக எங்களுடைய செய்திகளை அறிகிற தமிழ் தேசிய கூட்டமைப்பை அல்லது சமத்து கட்சியின் விளிம்புகளே ஆதரவாளர்களே நண்பர்களே அல்லது அவர்களுக்கு படைத்தவர்களே நீங்கள் ஒரு விஷயத்தை ஆழமாக சிந்தியுங்கள் பெருஞ்சாலைகள் புகுந்தோ உங்களுடைய போர்டு சின்ன பின்னமாகிவிட்டது இனி அதை கட்டியெழுப்ப முடியாதுங்கிற நம்பிக்கை மக்களுக்கு வந்து விட்டது இன்னமும் நாங்கள் அப்படியே இருந்து பதவி மோகத்துக்காகவும் அடைய முடியாத மக்கள் விடுதலை புலிகள் கட்சி மிக நீண்ட வரலாற்றிலே கிழக்கு மாகாணத்தின் தனித்துவத்தையும் அடையாளமாக மாறி வருகிறதே எங்களுடைய வெளிச்சம் மிக பிரமாண்டமான வேலை பரப்பி முழு பிராந்தியத்தையும் ஆண்டு கொண்டிருக்கிறதே அல்லது அகல தமிழக பதிப்பதற்கு தமிழ் விடுதலை புலிகள் கட்சி முனைகிறது என்பதை சிந்தித்து நீங்கள் தமிழ் மக்கள் விடுதலை கட்சியோடு கடங்கோட்டி செயற்படுங்கள் என்று அழைப்பு விட விரும்புகிறேன் சிலருக்கு ஏன் சந்திப்பில் இருக்கிற நாங்கள் தமிழ் மக்கள் விடுதலைப்புல கட்சி இல்லை என்றால் அவங்களுக்கு பதிலாக மகன் அழகாக பேச மாட்டார் என்று சொல்லி மாவை சேனராஜன் மகனை கொண்டு கல்பாட்டு தேர்தலில் நிறுத்த நாங்கள் இப்படி பலமாக இருக்கிற பொழுது இந்த மாவட்டத்துக்கு செயலாளர் கொடுக்க முடியாத நினைவர்கள் இவர்களை பற்றி நான் ஆழமாக விமர்சிக்க போவது கிடையாது இருந்தாலும் கிழக்கு மாகாண மக்கள் கிழக்கு மாகாணத்தை பற்றி சிந்திக்க வேண்டும் பண்ணோம் நடந்த காலங்களில் எத்தனை முறை போராடினாலும் நாங்கள் எடுத்த பேர் மிகப்பெரிய அமைப்பு என்பதை நீங்கள் மறந்து விடக்கூடாது அந்த அடிப்படையில் வரலாற்று வாயிலாக நாங்கள் கற்றுக்கொண்ட கசப்பான உணர்வுகள்

எத்தனை கசப்பான பேச்சுகள் என்னை கரவறக்க வேண்டும் என்னை உயிரிழக்க வேண்டும் என்னை அவமானப்படுத்த வேண்டும் என்னை சிறையிலே அடைத்தார்கள் என்னுடைய இளமை காலம் பதினாறு வயது முப்பத்தி ரெண்டு வயசு நாற்பதுல இருந்து நாற்பத்தி வயது வயசு அப்படியே போராட்டத்துக்காக அப்படியே போனது இருந்தாலும் இந்த இழப்புகள் அனைத்தையும் தாங்கிக் கொண்டு கிழக்கு மாகாண வீழ்ச்சிக்காக இன்று வரைக்கும் போராடி கொண்டிருக்கிறோம் இந்த போராட்டத்தினுடைய வெற்றி என்பது முழு கிழக்கு மாகாணத்தை மீட்டெடுக்க ஒரு வெற்றியாக ஒரு ஒரு உறுதியான வெற்றியாக உறுதியான தளத்திலே அமைப்பட வேண்டும் என்பதுதான் என்னுடைய எதிர்பார்ப்பும் தமிழ் மக்கள் பிரதேச கட்சியுடைய வேலை மாறி இருக்கிறது ஆக கிழக்கு மாகாணத்தில் எந்த விதமான தீர்மானங்கள் வந்தாலும் எப்படியான அரசியல் வந்தாலும் ஒரு பேசுகின்ற பேரும் பேசுகின்ற சக்தியாக தமிழ் மக்கள் விடுதலை புலி கட்சியை யாரும் தவித்துவிட்டு கடந்து செல்ல முடியாது ஆகதான் நாங்கள் ஒன்றுபட்ட சக்தியாக கிழக்கு மாகாணத்திலே ஒரு பெரும் திருச்சமாக வளர்வதற்கு உங்களுடைய தரங்களையும் ஆலோசனைகளையும் உங்களுடைய குழந்தைகளையும் தமிழ் மக்கள் விடுதலை புலி கட்சியிலே நினைத்துள்ளி அறைக்கு ஆக ஒரு பிரம்மாண்ட இயக்கமாக கடந்த காலங்களில் நடந்து வந்த தவறுகளை பொழுது என்பது எங்களுடைய விவசாயிகள் அல்லது கால்நடை வளர்ப்பாளர்கள் ஒரு உண்ணாவிரதத்தில் இருக்கிறார்கள் அந்த மக்களுக்கு நான் சொன்ன ஒரு விஷயம் என்னவென்றால் மனச்சாட்சி கேட்டு பாருங்கள் நான் சொன்னேன் நீங்கள் உண்ணாவிரதம் இருங்கள் உங்களுடைய அழுத்தத்தை பயன்படுத்தி இந்த உங்களுக்கு ஒன்று உதவி செய்திருக்கிறேன் செயல்பட்டுக் கொண்டிருந்தேன் மகாபலி ராஜங்க அமைச்சர் நான் தான் சொன்னேன் உங்களை பற்றி சற்று பிரச்சனையான விடயங்கள் தமிழ் மக்கள் மத்தியில் இருக்கிறது நீங்கள் செல்லாமல் உங்களுடைய அதிகாரிகளோட அனுப்பி மக்களிடம் பேசுங்கள் சொன்னேன் மூவாயிரம் ஏக்கர் நிலங்கள் மகாபலி பிரதேசத்திலே அவர்களுக்காக ஒதுக்கப்பட்டு குளங்கள் கட்டித்தருவதாக உத்தரவு அளிக்கப்பட்டிருக்கிறது அந்த இல்லப்படத்தில் இருக்கிற மக்களை புலனி அம்பாறை மாவட்டத்தோடு குடியமர்த்தி எங்களுடைய மட்டக்களப்புக்குள்ளே அவர்கள் வர முடியாமல் பேர் திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது அதற்கு அம்பாறை மாவட்ட அவித்து கூட்டலைவர் அரசியல் ரீதியாகவும் புலவை மாவட்ட அவித்து கூட்ட தலைவரும் ஒத்துழைப்பு வழங்குவதாக பாராளுமன்றத்தில் உத்தரவு ஒரு பொறுப்புமிக்க அரசியல் இயக்கமாக எங்களுடைய எதிர்கால தொழிலும் எதிர்கால தொழிலாளர்களுடைய நலனிலும் நாங்கள் மிக கவனமாக எங்களுடைய திட்டங்களை முன்னெடுப்போம் இந்த பிரச்சனை முடியவே கூடாது என்னை பிரச்சனை இருக்க வேண்டும் நாங்கள் அதற்காக குரல் வேண்டும் என்று சில அரசு சார்பற்ற நிறுவனங்களும் அல்லது நான் சொல்வோம் எங்களுடைய தலைவர்களே மிளகாயிரத்தி பழகிய சில தலைவர்களும் இதை ஒரு சந்தர்ப்பமாக பிடித்துக் கொள்வதற்கு இடமளிக்க கூடாது மக்களும் இடமளிக்கக்கூடாது நாங்களும் இடமளிக்க மாட்டோம் ஆகையால் தமிழ் மக்கள் விடுதலை கட்சியானது இந்த கிழக்கு மாகாண மக்களின் தலைவிதியை சரியான பாதையில் இட்டுச் செல்லும் இந்த படகு சின்னமும் படகும் உங்களை நிச்சயமாக சரியான இடத்திலே கொண்டு கரிசேக்கும் நீங்க நீங்கள் தொடர்ந்தும் எங்களோடு கணங்கோட்டு செயல்படுங்கள் என அனைவருக்கும் மீண்டும் முறை முறை தமிழ் மக்கள் விடுதலைப் பிள்ளை இந்த மேதனை கூட்டத்திலே உரையாற்றுவதற்கு வாய்ப்பையும் என்னுடைய பேட்டியை கேட்ட அனைவருக்கும் நன்றி முடித்துக் கொள்கிறேன் நன்றி வணக்கம்